ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நாம யோகத்திலே சித்தம் நாம யோகம். சித்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்ச அங்கங்களிலே நாம யோகமும் ஒன்று. நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாம யோகம், இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம். பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம், பஞ்சாங்கம்னு சொல்லிக்கிட்டே வாங்க, பஞ்சாங்கம்னு வந்துடும். நீங்கள் ஒரு பெற்றோர் ஒரு ஜோதிடரிடம் போய் நாள் குறிக்க போகிறீங்க. என் மகளுக்கோ மகனுக்கோ பொருத்தம்லாம் பார்த்துட்டேங்க, திருமண நாள் குறித்து கொடுங்கள் அப்படிங்கும்போது அந்த ஜோதிடர் பஞ்சாங்கத்தை தூக்கி பார்த்து சஷ்டாங்க தோஷம் இல்லாமல், கரிநாள் இல்லாமல், கீழ்நோக்கு இல்லாமல், அஷ்டமி நோமி இல்லாமல் இதையெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு குறித்து கொடுப்பார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடித்து சந்தோஷமாக இருப்பீர்கள். ஒரு சுபமங்கல நிகழ்ச்சி குறித்து கொடுக்க வேண்டும் என்றால் ஜோதிடர் பஞ்சாங்கத்தை பார்த்துத்தான் குறித்து கொடுப்பார். பஞ்ச அங்கங்களிலே நாம யோகம் ஒரு முக்கியமானதாக கருதப்படுகிறது. எப்படி நட்சத்திரங்கள் 27 இருக்கிறதோ அதை போல நாம யோகங்களும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பம் முதல் வைத்திருதி வரை 27 நாம யோகங்கள். இதில் நாம் 20 நாம யோகங்களை பார்த்தாகிவிட்டது. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 21வது நாம யோகம், சித்த நாம யோகம். இந்த சித்த நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் கேது பகவான். அசுபதி நட்சத்திர காலில் இருந்துட்டா யோகத்தை கொடுத்து விடுவார். மாறாக அவயோகியாக வரக்கூடியவர் ராகு பகவான். அந்த ராகு பகவான் சுவாதி நட்சத்திர காலில் இருந்துட்டால் யோகங்களை கொடுப்பதில் தடுத்து நிறுத்தி விடுவார், பின்தங்கி விடுவார் என்றே சொல்லலாம். இந்த சித்தம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்கிற பகுதியில் பரபரப்பாக எப்பயுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்களுக்கு ஒரு உதவி என்றால் ஓடோடி சென்று முதல் ஆளாக உதவி செய்பவர்கள் இந்த சித்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள்.
சித்தநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் யோகியாக வருவார் அப்படின்னு. முதல் நட்சத்திரம் அசுபதி. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாருன்னா இவர் யோகத்தை பெறுவதில் முதல் ஆளாக இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். நல்ல பல யோகங்களை செய்வது நிச்சயம் சித்தநாம யோகத்தில் பிறந்து விட்டால். எட்டில் ராகு இருந்தால் தண்டனையை கொடுத்து விடுவார். ஏனென்றால் ராகு அவயோகி அல்லவா? அதுவும் சுவாதி நட்சத்திரம் காலில் நின்றுட்டா ரொம்ப ரொம்ப பாடாப்படுத்திடுவார். மீன லக்கணம், எட்டில் ராகு, சுவாதி நட்சத்திர காலில் சுயசாரத்தில் நின்றுட்டாருன்னா பாடாய் படுத்தி எடுத்து விடுவார். அதுவும் ராகு திசை நடந்தால் 18 வருடங்கள் ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. ஆனால் எட்டில் ராகு தண்டனையை கொடுப்பார். ஏழில் ராகு சனியுடன் சேர்ந்தால் வனவாசம், எட்டில் ராகு சனியுடன் சேர்ந்தால் சிறைவாசம். பாடாப்படுத்தி மனசை நோவடிச்சிருவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த சித்தம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் அதிர்ஷ்டங்களை செய்வதில் தடுத்து அவயோகங்களை செய்வதில் முதல் ஆளாக நிற்பார். அப்போ என்ன பண்ணணும்? நாம ராகுக்கு உண்டான பிரீதி, அதாவது உளுந்தினாலான பதார்த்தங்களை செய்து தானம் செய்தால் அந்த ராகு தனது உக்கிரகத்தை குறைத்து கொண்டு கெடுபலன்களை குறைத்து கொள்வார். அதாவது ஆஞ்சநேயருக்கு வடமாலை வாங்கி போடலாம் சனிக்கிழமை. அதாவது உளுந்தினால் செய்த பதார்த்தங்களை தானமாக செய்து வந்தால் ராகுவின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். கேது பகவான் உங்களுக்கு உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அள்ளி எரிஞ்சிருவார் அதிர்ஷ்டத்தை அப்படின்னு சொல்லிடலாம். கேது ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் சித்த நாம யோகத்தில் பிறந்து அசுபதி நட்சத்திரமாக இருந்துவிட்டால் அவர்கள் கேது திசை நடக்கும் பட்சம் எந்த கெடுபலனையும் செய்ய மாட்டார். நல்ல பலனை செய்து அதிர்ஷ்டங்களை வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுப்பார் சித்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு. சித்தம் என்பது சித்தம் தெளியணும்பா அப்படிம்பாங்க. சித்தம் என்பது புத்திகாரகன், அறிவுக்காரகன், அதாவது ஒரு பொலிவு அப்படின்னே சொல்லிடலாம். சித்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அறிவாற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். சித்தநாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு நிலையான அதாவது முடிவை எடுப்பாங்க. அந்த முடிவை எடுத்துட்டா அந்த முடிவிலிருந்து எக்கணமும் மாற மாட்டார்கள். ஆக சித்த நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். சிவம் சித்தம் சாத்தியம், சித்தம் போக்கு சிவம் போக்கு அப்படிம்பாங்க. சிவனை போய் பிரதோஷ நாளில் வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு அனைத்து அதிர்ஷ்டங்களையும் கொடுத்து விடுவார். சிவனை போய் பிடிச்சிக்கிறணும். ஆருத்ரா தரிசனம், உத்தரகோசமங்கையிலெல்லாம் பண்ணுவாங்க. அன்னைக்கெல்லாம் போய் இந்த சிவனை பார்த்துட்டு வரலாம். பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு அவசியம். ஒரு வில்வ இலையும் கறந்த பசும்பாலும் அபிஷேகத்திற்கு கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு நல்ல பல அதாவது நண்பர்கள் சேர்வார்கள். நண்பர்கள் வழியில் பல வழியில் ஆதாயத்தை பெறக்கூடியவர்கள் இந்த சித்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள். அதுவும் அவங்களும் கேதுவின் சாரத்தில் அசுபதியோ மகமோ மூல நட்சத்திரத்தில் இருந்து விட்டால் அவரும் உங்களுக்கு அனுசரையாக இருந்து அவர் மூலமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பலவாறு வரும். தொழிலில் பார்ட்னராக சேரணுமா? கேதுவின் சாரமான அசுபதி, மகம், மூல நட்சத்திரக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். அதிர்ஷ்டங்கள் வேண்டுமென்றால் அந்த அந்த திசை வர வேண்டும். கேது திசையின் சித்தராம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அதிர்ஷ்டத்தை அள்ளி தருபவர் கேது பகவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.